சேலத்தில் குரூப் ஃபோர் விடைத்தாள்கள் அடங்கிய அட்டை பெட்டிகளில் ஆங்காங்கே உடைப்பு கண்டறியப்பட்டிருக்கிறது. இதனால் முறையான பாதுகாப்பு அந்த விடைத்தாள்களுக்கு இல்லாதது தற்பொழுது அம்பலமாகி சர்ச்சை வெடித்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சங்கரன். சங்கரன், வணக்கம். இந்த விஷயம் எப்படி வெளிச்சத்திற்கு வந்தது? என்னென்ன குற்றச்சாட்டுகள் தற்போது முன்வைக்கப்படுது? விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பார்த்திபன். tnpsc நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகள், அதே போன்று தேர்வுகளுக்கு பிறகு வெளியிடக்கூடிய முடிவுகள், பெரும்பாலான தேர்வுகள் கடந்த காலங்களில் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. பல தேர்வுகள் சர்ச்சை காரணமாகவும் கேள்வித்தாள் முன்கூட்டியே வெளியானது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இப்படி பல்வேறு வரலாறுகள் tnpsc நடத்திய தேர்வுகளில் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் கடந்த பனிரெண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் குரூப் போர் போட்டித் தேர்வுகள் நடைபெற்றன. நான்காயிரம் காலி பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட இந்த தேர்வை பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் இந்த தேர்வை எழுதினர். தேர்வுக்கு முன்னதாகவே தனியார் ஆம்னி பேருந்தில் கேள்வித்தாள்கள் உரிய பாதுகாப்பு இல்லாமல் வெறும் வெள்ளை காகிதங்களை ஒட்டி மதுரையில் எடுத்துச் சென்ற விவகாரம் வெளிச்சத்திற்கு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக முழுமையான விளக்கத்தை மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் கேட்கப்பட்டதாக tnpsc தெரிவித்திருந்தது. ஆனாலும் கூட அந்த விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பது குறித்து tnpsc வெளிப்படையாக தற்போது வரை எந்த அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த சூழலில் தேர்வு நடந்து முடிந்த பிறகு அந்த விடைத்தாள் கட்டுகள் என்பது பல்வேறு நகரங்களிலிருந்து சென்னைக்கு வர வைக்கப்பட்டிருக்கின்றன. சேலத்தில் இருந்து தயாரான அந்த விடைத்தாள் கட்டுகள் அனைத்தும் அட்டைப்பெட்டிகளில் அடைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த அட்டைப்பெட்டிகள் முறையாக உரிய பாதுகாப்பு அம்சங்களை பின்பற்றி சீலிடப்படாமல் இருக்கின்றன என்பதும், அந்த அட்டைப்பெட்டிகள் ஆங்காங்கே உடைக்கப்பட்டிருக்கின்றன, விடைத்தாள்கள் இதன் மூலமாக வெளியே எடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை தேர்வர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இதில் ஏதாவது முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என்பதும் தேர்வர்களுடைய சந்தேகமாக இருக்கிறது. எப்படி முறையாக சீலிடப்படாமல் அட்டைப்பெட்டிகளில் அடைக்கப்பட்ட விடைத்தாள் கட்டுகள் அந்த அட்டைப்பெட்டிகள் எவ்வாறு உடைக்கப்பட்டிருக்கும், பிரிக்கப்பட்டிருக்கும் என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இந்த விவகாரம் இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்தது என்ன என்பது குறித்து tnpsc முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தேர்வுகள் முன்வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே மதுரை விவகாரம், தற்போது சேலம் விவகாரமும் அடுத்தடுத்து வெளிச்சத்திற்கு வந்திருப்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பார்த்திபன்.
நன்றி சங்கரன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. குரூப் ஃபோர் தேர்வுகள் நடந்து முடிந்த நிலையில் அந்த விடைத்தாள்களின் கட்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு புதிய சர்ச்சை வெடித்திருக்கிறது. விரிவான தகவல்களை செய்தியாளர் சங்கரன் வழங்க நாம் கேட்டோம். ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.